அதனால தான் நீங்கள் திவ்ய தேசங்கள்லாம் பாருங்க, முக்கியமாக காஞ்சிபுரத்தில் தேவப்பெருமாள் திருத்தேர் புறப்பாடு ரொம்ப விசேஷம். திருத்தேருக்கு ஏழாம் திருநாள் புறப்பட்டார்னு சொன்னால் அன்னைக்கு யாருக்காகவும் எங்கேயும் நிற்கவே மாட்டார். வாசல்ல வருவார், வந்த பிற்பாடு ஓட ஆரம்பித்தார்னு சொன்னால் நேர தேருக்கு தான் போய் நிற்பார். வழியில தட்டு வாங்கிக்கிறது, சட்டாரி சாதிக்கிறது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பெரிய கூட்டம் அவரை பின்தொடரும். சுமாராக ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற தேருன்னு வச்சுக்கோங்க, சந்நிதியிலேருந்து 1.5 2 கூட இருக்கலாம். நேராக அங்கேருந்து அங்கே அடியேனுக்கு தெரிஞ்சு 9-10 நிமிடங்களிலே அந்த இலக்கை பகவான் அடைந்து கொண்டிருந்தார். ஆனால் இப்போ அந்த உற்சவம் ரொம்ப பிரசித்தமாக போயிட்டதுனால கூட்டம் அதிகமாக போயிடுத்து. அந்த பிமால வேலையில் கூடவே பெருமாளை சேவிச்சுட்டே ஓடணும்னு எல்லாருக்கும் ஆசை. கூட்டம் அதிகமாக போயிடுத்துன்னா எல்லாம் காலை தடுக்க ஆரம்பிச்சு விடுறா. காலை தடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா கொஞ்சம் நாழிகை ஆறுது. 15-20 நிமிடங்களுக்கு உள்ளாக பெருமான் இங்கிருந்து அங்கே போய் சேருகிறான். அப்போ திருமணி சேவிச்சுட்டே போகணும். இவ்வளோ கஷ்டமான காரியம் தெரியுமா? கார்த்தால பெருமாள் புறப்பட்டார்னா முன்னாடி ஒரு சுவாமி திருமணியை சேவிச்சுட்டே வருவார். உள்ளுக்குள்ளே போய் பெருமான் தேரிலே இறங்கின பிற்பாடுதான் அது மொத்தமாக உள்ளே இறங்குறதுங்கிறதுக்கு 1 மணி காலத்துக்கு மேலே நிச்சயமாக ஆகலாம். அத்தனை தூரத்துக்கு திருமணியை சேவிச்சுட்டே வரணும்னா தொங்க விட்டுண்டெல்லாம் நமக்கு சௌகரியமானபடியெல்லாம் அதை இசைத்து கொண்டு வர முடியாது. இந்த கை இப்படி இருக்கும். இந்த கையை நல்லா கவனிச்சுக்கோங்க. இடது கையை இப்படி வச்சுப்பா. இந்த இடது திருக்கரத்தால திருமணி ஓசை எழுப்புதல் கூடாது, வலது திருக்கரத்தால தான் செய்யணும். அப்போ இந்த திருக்கரத்தை இப்படி வச்சுண்டு அவர் அதை இசைத்து கொண்டே போக வேண்டும். அப்பவும் பாருங்க, இந்த கைக்கு சகாயமா துணைக்கு இந்த கையை இப்படி வச்சுட்டு இருப்பார் அவர். அது ஒரு அதற்கு கொடுக்கிற ஒரு மரியாதை. அது அந்த மரியாதையோடத்தான் அதனை அணுக வேண்டும். எதுக்கு இதெல்லாம் விண்ணப்பித்தேன்னா, ஒரு திவ்ய தேசம் ஒரு கைங்கரியம்னு சொன்னால் இத்தனை இருக்கிறது. நம் வீடுகளிலே திருவாராதனம் பண்ணும்போது தனியாளாக நாம் பண்ணுறோங்கிறதுனாலே இந்த கை இந்த கைக்கு ஒத்தாசையாக இருந்து கொண்டு நாம் திருவாராதனம் பண்ணினோம்னால் திருவாராதனம் பண்றவர் நற்செல்வன். அந்த நற்செல்வன் பண்ணுகிற திருவாராதனத்துக்கு சகாயமாக இருக்கிற அந்த தன் கை இருக்கு பாருங்கோ, அதுதான் தங்காய். அப்படி வச்சுக்கோங்க. இப்போ பூஜை பண்றவர் நற்செல்வன்னு சொல்ல தகுந்தவர். அவருக்கு சகாயம் பண்ற கைகள், திருவாராதனம் பண்ணணும்னா கைகள் வேணும் இல்லையோ, அப்படி கைகளை கொண்டு திருவாராதனத்தை பண்றோம்னால் அந்த திருவாராதனம் பண்ணுவதற்கு சகாயம் பண்ணுகிறது இந்த கைகள் தான் பண்றது. அதனால நற்செல்வன் தங்காய்னு சொல்லலாமா? இப்போ கிராமத்தில் இருக்கிற வீடுகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் நல்லா பூசி மெழுகி ரொம்ப ஜாகிரதையாக அவள் பார்த்துப்பா, பளிச்சுன்னு வச்சிருப்பா. அதை அப்பப்போ பெருக்கிறது என்ன, இதெல்லாம் சரிவர செய்து விடுவார்கள். கோலம் போடுறதை மறவாமல் செய்வார்கள். வீட்டை பார்த்தாலே ஒரு லக்ஷ்மிகரமாக இருக்கிற வீடு. அது ஏழைகளாக இருக்கலாம், பெருசாக பணம் காசெல்லாம் அவர்களிடத்துல இருக்காது. ஆனால் வீட்டை பளிச்சுன்னு வச்சுட்டு இருக்கணுங்கிறதுல இருக்கிற அந்த முனைப்பு இருக்கு பாருங்க. ஒரு சமயம் கிரகணத்தன்னைக்கு இந்த பழைய சீவரம் பாரிவேட்டைங்கிற உற்சவம் வந்துருத்து. இப்படி சொல்லணும், பழைய சீவரம் பாரிவேட்டை அன்னைக்கு கிரகணம் வந்துருத்து. வருஷா வருஷம் பெருமாள் பொங்கல் அன்னைக்கு ராத்திரி, சங்கராந்தி அன்றைய தினம் ராத்திரி தேவ பெருமாள் பழைய சீவரம் அப்படின்னு ஒரு 22 கிலோமீட்டர் இருக்கும். அத்தனை தூரத்துக்கு பல்லக்கில் போவார். காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் இருக்கிற ஒரு ஊர் அது. ஒரு குன்றின் மேலே நரசிம்ம பெருமாள் சந்நிதி இருக்குது. அதுக்கு ராத்திரி புறப்பட்டு போகிறார். தேவ பெருமாள் இந்த கிரகணம் எல்லாம் பார்க்கவே மாட்டார். அது கொஞ்சம் விசித்திரமான தெய்வம் தான் அது. பல வகையில் அவர் ரொம்ப வேறுபட்டவர், ரொம்ப விசித்திரமான பெருமாள். திருமலைக்கு போங்கோ, அத்தனை சம்பாதிக்கிற பெருமாள். கிரகணம்னு வந்துடுத்துனா ஒருத்தனுக்கும் தரிசனமே இல்லைன்னு விடுவார், கதவை சாத்தி விடுவார்.
ஸ்ரீரங்கத்துக்கு போங்கோ, கிரகணம் பிடிச்சதுலேருந்து விடுற வரைக்கும் திருமஞ்சனம் நடந்துட்டே இருக்கும், அபிஷேகம் நடந்துட்டே இருக்கும் அவருக்கு. ஆனால் தேவப்பெருமாளை பார்த்தீர்களானால் கிரகணமா சாயங்காலம் 5:30க்கு இன்னைக்கு ஏதோ அன்றைக்கி ஏதோ விசேஷ உற்சவம் இருக்குது, அன்றைக்கி கிரகணம் வந்துருத்துன்னு வச்சுக்கோங்க. 5:30க்கு புறப்பாடு போட்டிருக்கீங்களா, 5:15க்கெல்லாம் இன்னைக்கு கிளம்பிடுறேன்வார். நன்னா புறப்பாடு போயிட்டு வந்துட்டு இருப்பார். கிரகணம் எல்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். ஸ்ரீரங்கம் பெருமாள் பார்க்கிறார், திருவேங்கடமுடையான் பார்க்கிறார், பற்பல திவ்ய தேசங்கள்ல மொத்தம் அங்கே இருக்கிற அத்தனை பிம்பங்களுக்கும் அபிஷேகம் எல்லாம் பண்ணி அந்த கிரகணத்துக்கு சாந்தியை பண்ணுவா. தேவப்பெருமாளுக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எதுக்கு சொன்னேன், ஒரு தடவை அந்த பழைய சீவரம் பாரி வேட்டை பெருமாள் போறாரோ இல்லையோ, கிரகணம் அன்னைக்கு புறப்பாடு எல்லாம் பேசிட்டு இருந்தா. கிரகணத்தன்னைக்கு எப்படி இவ்வளோ தூரம் போறார், நல்ல உச்சியில கிரகணம் இருக்கும்போது போறாரே, எல்லாம் பேசிட்டு இருந்தா. உற்சவம் கிரமமா நடந்துடுத்து. சொன்னா நம்ப மாட்டீங்கோ, மலையில எப்பவும் ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பா. அந்த வருஷம் கூட்டமே இல்லை, அடியோட கூட்டம் இல்லை. சாமானிய ஜனங்கள்லாம், ஊர் ஜனங்கள், கிராம மக்கள் இவெல்லாம் வரவே இல்லை. என்னன்னு நாங்கள் போச்ச வழியில பார்த்துட்டே போனோம். அந்த கிரகணம் விடுற வேலைக்கு அதை பார்த்து மெய்சிலிருத்து போனேன் அடியேன். ஒரு ஒரு வீட்டு வாசல்ல போகச்சேவோம் அந்த ஏழை ஜனங்கள் எல்லாம் நன்கு தலைக்கு முழுகி வாசல்ல நின்று நன்னா டவலை எடுத்து தலையை நன்னா தொடச்சுண்டு புதுசாக என்ன உடுத்திக்கணுமோ அதை தௌத்தமாக வச்சிருக்கிற வஸ்திரமோ இல்லை வேற ஏதோ புடவையெல்லாம் மாத்திண்டு அத்தனை பேரும் எல்லாரும் குழந்தைகள் முதற்கொண்டு கிரகண சாந்திக்காக அந்த கிரகண பீடைன்னு பாருங்க, அது போகணும் இல்லையோ, அதுக்காக நன்னா அவைகளெல்லாம் நன்கு குளிப்பாட்டி. ஒரு சாமானிய ஜனங்களுக்கு பெருசாக சாஸ்திரமெல்லாம் தெரியாது, அவர்கள் சாஸ்திரம் எல்லாம் ஓதி அறியார்கள், கேட்டும் அறியார்கள். ஆனால் பெரியவர்களுடைய வழக்கம் இது. எங்கள் வீட்டில் கிரகணம்னு சொன்னால் இதெல்லாம் பண்ணி நான் பார்த்திருக்கிறேன். கிரகணம்னு சொன்னால் அப்போ ஒரு தடவை நன்னா குளிக்கணும். கிரகணம் விட்ட பிற்பாடு குளித்தல்ங்கிறது ரொம்ப முக்கியமோ இல்லையோ, அதை குளிச்சுட்டு ஆடைகளெல்லாம் மாற்றிக்கொண்டு தலையை நன்னாக துவட்டி கொண்டு எல்லாம் இந்த அனுஷ்டானத்தில் மூழ்கி போயிட்டா. பெருமாள் சேவிக்கவே வரல. நான் கேட்டேன் ஏன் வரலன்னா, அவன் என்ன தெரியுமா சொன்னா, இந்த கிரகணத்தில் புறப்பாடு நடக்காதுன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், நாளைக்கு தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம், நாளைக்கா இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக வந்துருப்போங்கிறா. அப்போ எத்தனை இது தேவப்பெருமாள் பார்க்கறது இல்லைங்கிறது ஒரு இடத்துல இருக்கட்டும். அப்போ இந்த மக்களுடைய அத்தனை ஈடுபாடுங்கிறது இருக்கு பாருங்க, அனுஷ்டானங்களிலே அவர்களுக்கு இருக்கிற ஈடுபாடு. எதுக்கு சொன்னேன், வீட்டை அத்தனை நன்னா வச்சிருக்காளா. இப்போ இந்த நற்செல்வனுடைய தங்கை நற்செல்வனுடைய வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த பெண்கள் வெளியில நிற்கிறா. வீடு எப்படி இருக்குன்னா நன்னா பூசி மெழுகி ரொம்ப நன்னா இருக்கு. அதில் கோலத்தையும் போட்டிருக்கா, ரொம்ப அழகாக கோலமெல்லாம் போடப்பட்டிருக்கிறது. உள்ளுக்குள்ள தாங்களாகவே பாலை சொரிகின்ற எருமை மாடுகள், அந்த பாலெல்லாம் அப்படியே புரண்டு வெள்ளமாக வெளியிலே வருகிறது. மொத்தமாக அப்படி வெளியில வந்துட்டு இருக்கு. நல்லா மணலால் ஆன ஒரு பிளாட்ஃபார்ம் போலே, ஒரு நடமேடை போல வெளியில போட்டு வச்சிருக்காளா. அதில் நல்லா பெரிய கோலமெல்லாம் போட்டிருக்கா. மார்கழி மாசம்னா பல பேருக்கு ஒரு உற்சாகம், அந்த பீரிட்டு கொள்ளும். அதனால என்ன பண்ணுவா, பெரிய பெரிய கோலமெல்லாம் நல்லா போட்டு ஒரு பெரிய சீன பெருஞ்சுவரையே சுற்றி எழுப்பிடுவா.
கோலத்தை போட்டுட்டு ஒரு பெரிய சீன பெருஞ்சுவர் கட்டிடுவா. ஏன் இதை கட்டிருக்கீங்கன்னா, எவ்வளோ முதுகோடியே நான் போட்டிருக்கேன், இதை இடுப்பு ஒடியே போட்டிருக்கேன், அதெல்லாம் யாரும் மிதிச்சுடக்கூடாது. ஆனால் குலசேகர ஆழ்வார் சொல்றார், கோலம் போடுறதே சில பேர் மிதிக்கிறதுக்கு தான், அதையே நீங்கள் தெரிஞ்சுக்கலையேன்னுட்டார். கோலம் ஏன் போடணும்னு அவர் சொல்றார் பாருங்க. கோலம் போடுறது எதற்காகன்னால், திவ்ய தேசங்களிலே வசிப்பவர்கள் பெரிய பெரிய கோலங்களை போட வேண்டுமாம். அடியவர்கள் எல்லாம் பகவானை நினைத்து கொண்டே அவனை தரிசிக்கிற பெரு விருப்பத்தோடே அப்படியே அழுத கண்ணீரோடே வருவாளாம். அப்படியே ஓன்னு கதறிக்கொண்டே அவர்கள் வருவார்களாம். நம்ம வாச திண்ணையில் உட்காந்து கையை கூப்பிட்டு உட்காந்துருக்கணுமா, பெரிய கோலம் போட்டு வச்சிருக்கேன், நிறைய பக்தர்கள்லாம் மேலே நடந்து போவா, ஓன்னு அழுதுண்டே வேற போவா. ஆசையினால் பகவானை சேவிக்கிற அந்த ஆர்வ மிகுதியாலே வருகிற அழுகை, அது மங்களமான அழுகை. இங்க அமங்கலமான அழுகையை பற்றி பேசல, மங்களமான அழுகை. அப்ப அத்தனை ஆயிரம் பக்தர்கள் அழுதுண்டே போற அழுலையோ, அப்ப கீழே அதெல்லாம் சிந்தும், அந்த கண்ணீர் துளிகள் கீழே சிந்தும், சிந்துமாவது வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடும். அப்ப அந்த கோலம் போட்டிருக்கிற இடத்துல அந்த கண்ணீர் வெள்ளம் போல அது புகுந்ததுன்னு சொன்னால் ஒரு சேரும் சகதியுமான ஒரு நிலைமை அந்த இடத்துல ஆகுமோ இல்லையோ. கோலப்பொடியோடு சேர்ந்து அரிசி மாவோடு சேர்ந்து இந்த அழுகையும் சேர்ந்துடுத்துன்னு சொன்னால் ஒரு சேரும் சகதியுமான நிலைமை அந்த இடத்துல ஏற்படும். அப்போ நாம் போய் அந்த மண்ணை அலைந்து தலையில பூசிக்கணுமா. இதுக்கு தான் கோலமேங்கிறார். சேறு செய் தொண்டர் சேவடி செழும் சேறு என் சென்னிக்கு அணிவனே என்று குலசேகர ஆழ்வார் பாடுகிறார். அப்போ கோலம் போடுறதுனுடைய தாத்பரியமே இதுதான். இப்போ நீங்கள் சுற்றி சுற்றி செங்கலெல்லாம் எடுத்து வச்சுட்டு மொத்தமாக அதுக்கு ஒரு பெரும் சுவரை எழுப்பிட்டா இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. இப்போ இங்கே அவர் போச்சே பார்த்து போக மாட்டார், ஐயோ இடிச்சுன்ற போகிறோன்ட்டு சுற்றி தான் போவார். அப்போ நான் என்ன சொல்லுவேன், நல்ல வேளை அழுதுண்டே வேற போறார், ஒரு வெள்ளமாக போகிறது தண்ணி எல்லாம், நான் சுவர் எழுப்பினேனோ என் கோலம் பிழைத்ததுன்னா பகவான் சொல்றார் உன் கோலத்துக்கு பிரயோஜனமே இல்லையே அப்போங்கிறார். அப்போ கோலம் போடுறது எதுக்குன்னு நல்லா தெரிஞ்சுட்டோமா? இப்போ வெளியில கோலம் போட்டிருக்கா, பால் வெள்ளமாக வருது, அந்த இடம் சேருஞ்சகதியமாக ஆகி போச்சு. அதனால என்ன பிரச்சனைன்னா இப்போ அதை தாண்டி உள்ளே போகிறதுக்கும் சங்கடமாக இருக்குது. என்ன போனால் வழுக்கி விழறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, உள்ளே போகக்கூடிய சூழ்நிலையே அங்கு நிலவவில்லை. அதனால் தள்ளி இருந்துதான் எழுப்புகிறார்கள். இந்த பெண்கள் அழகாக சொன்னால் உள்ளே படுத்துட்டு இருக்கிறவளை பார்த்துட்டு சொல்கிறா, எங்கள் நிலைமை இப்போ எப்படி தெரியுமா இருக்குது, மார்கழி மாசமாக இருக்குது, தலைக்கு மேலே பனி வெள்ளமாக இருக்குது, கீழே உங்கள் அண்ணா பண்ண காரியத்தினால பால் வெள்ளமாக இருக்குது, மனசுல மால் நிறைந்திருக்கிறார், திருமால் நிறைந்திருக்கிறார், அவரை பற்றிய எங்களுடைய அன்பு பெருக்கெடுத்து ஓடுகிறது, மனசிலே மால் வெள்ளமாக இருக்குது, தலைக்கு மேலே பனி வெள்ளம், கீழே பால் வெள்ளம், மனசிலே மால் வெள்ளம், இப்படி மூன்று வித வெள்ளங்களினாலே அடித்து செல்லப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கிறோம். எங்க நிலைமையை யோசிச்சுப்பார். நற்செல்வன் தங்காய் அப்படின்னு அழைத்தார்கள். பனித்தலை வீழ நின் வாசற்கடை பத்தி, உன் வாசல்ல வந்து நின்றுருக்கோமே, நீ வந்து எங்க வீட்டில் நின்றுருக்கணும், நாங்கள் வந்து உன் வாசலிலே நின்று கொண்டிருக்கிறோம், ஏன்னா நோன்பு நோக்கிறோம்னு நாமெல்லாம் பேசிண்டாச்சு. அப்ப நீதானே சரியான இடத்திற்கு சொன்னபடி அந்த சங்கேத ஸ்தலத்திற்கு வந்திருக்க வேண்டாவோ, நீ வரலை, பரவாயில்ல, நாங்கள் வந்திருக்கோம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய்.
ராமனை பத்தி பாடணும்னு ஆண்டாளுக்கு ஆசை ஏற்பட்டு விட்டதாம். ராமனை பாடணும்னா எப்படி பாடுறது அப்படின்னு யோசனை பண்ணினாள். மனத்துக்கு இனியான் என்று அவனை பாடுதல் தகும் என்று தீர்மானித்தாள். மனத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன், இனிமையானவன் என்பது பொருள். எவனை நினைத்தாலே நம்முடைய மனத்திற்கு ஆனந்தம் ஏற்படுமோ அவன் மனத்துக்கு இனியவன். ஆபதாமபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம்னு சொல்லுவார்கள். அத்தனை ஆபத்துகளையும் போக்கிக் கொடுப்பவராய், தாத்தாரம் சர்வசம்பதாம் நானாவித செல்வங்களை நமக்கு நல்குபவராய். அதற்கு மேலே ஆபதாமபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம். உலகமே எவனை நினைத்தால் ஆனந்தம் கொள்ளுமோ. ஸ்ரீராமன்னா என்ன அர்த்தம்? இனியவன்கிறதானே அர்த்தமே. மனத்திற்கு இனியவன், அதைத்தான் தமிழ் படுத்திருக்கா. ஸ்ரீராமன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மனத்துக்கு இனியவன். எவனை நினைச்சுண்டா நமக்கு ஆனந்தம் ஏற்படுமோ அவன் தானே மனத்துக்கு இனியவன். லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். மீண்டும் மீண்டும் அந்த பெருமானை நான் வணங்கிக் கொண்டே இருக்கிறேன் என்பது இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தமாக அமைந்திருக்கிறது. பரமசிவனார் பார்வதிக்கு அவர் உபதேசித்த உயர்ந்த மந்திரம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே என்று ராமநாமத்தினுடைய மகிமையை அவரும் எடுத்து இயம்பி இருக்கிறார். மனத்துக்கு இனியவன், அத்தனை பேருக்கும் பிடித்தமானவன். மால்யவான்கிறவன் ராவணனுக்கு உபதேசம் பண்றான். ராவணா, நீ பண்றது தப்பு, எனக்கு என்னமோ ராமன் நல்லவன்னு தோன்றது, நீ சீத்தையை விட்டு விடு. ராவணன் பதில் சொல்றான், நீ தப்பா சொல்ற, அவன் நல்லவன் விட்டுடுன்னு சொல்றியே, அது ரொம்ப தப்பு. அவனை எப்படி தெரியுமா சொல்லணும்? ரொம்ப நல்லவன்னு சொல்லு, எனக்கு தெரியும் அவன் ரொம்ப நல்லவன், ஆனாலும் நான் விடமாட்டேங்கிறான். மால்யவான் சொன்னது நல்லவன் விட்டுடுங்கிறான். நீ தப்பா பேசுறேன்னு ராவணன் அவனை திருத்துகிறான். வெறுமனே நல்லவன்னு சொல்லாதே, அவனை ரொம்ப நல்லவன்னு சொல்லு, எனக்கு தெரியும், ஆனாலும் சீத்தையை நான் விடுவதாக இல்லை அப்படின்னு முடிவெடுத்திருக்கான். இப்போ இதனால் என்ன தெரிய வருகிறது? சத்ருக்களும் கூட ராம மகிமையை கொண்டாடி இருக்கிறார்கள். ராவணனே ஒரு இடத்துல சொல்றான், என் எதிரிலே நின்று என்னோடு சண்டை போடுவதற்கு ஒருவனுக்கு தகுதி உண்டுன்னு சொன்னால் அப்படிப்பட்டவன் தேவலோகத்திலே கூட கிடைக்க மாட்டான். தேவலோகத்திலேயே கிடைக்க மாட்டான்னா இந்த நில உலகத்திலேயா கிடைக்க போகிறான்? ஆனா ஒருத்தன் உண்டுன்னு சொன்னால் அப்பெருமை ராமனுக்குத்தான் உண்டு. என் கூட சண்டை போடுறதுக்கு தகுதி இருக்கிறவன் அவன் ஒருவனே என்று ராவணனே வாய் வருவுகிறான்னு சொன்னால் அத்தனை கொண்டாடுகிறான்னா அவன் கொண்டாடி பேசியிருக்கான். இன்னும் எத்தனையோ பேர் வாலி கொண்டாடி பேசியிருக்கிறான். ஆனால் வால்மீகி என்ன தெரியுமா பண்ணுவார்? எந்த நல்ல விஷயத்தையும் ஒருவரை கொண்டு சொல்லுவிக்க வேண்டும்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தர் மூலமா பேச வைக்கணும்னா அவர் பெண்களா இருக்கிற கேரக்டர்ஸை தான் தேர்ந்தெடுப்பார். இது ஸ்ரீராமாயணத்துல அவர் கையாண்டு இருக்கிற ஒரு உயர்ந்த ஒரு முறை. ராமனுடைய பெருமைகளை எல்லாம் பறக்க பேசணும் அப்படின்னு அவர் முடிவெடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. யாரை கொண்டு பேச வைப்பார் தெரியுமா? மந்தோதரியை கொண்டு பேச வச்சிருக்கார், தாரையை கொண்டு பேச வச்சிருக்கார், சூர்பனகையை கொண்டு பேச வச்சிருக்கார். உண்மையா சொல்றேன், இந்த பெண்மணிகளெல்லாம் ராமனை கொண்டாடி பேசினா போலே வேற எந்த கதாபாத்திரமும், முக்கியமாக வேற எந்த ஆண் கதாபாத்திரமும் ராமாயணத்துல ராமன் பெருமையை அப்படி பேசவே இல்லை.
துவம் அப்பிரமேயச்ச துராசதச்ச தாரை கொண்டாடுறா பாருங்க. கணவனை இழந்த பெண்கள், அதுவும் நீங்க முக்கியமா பார்த்தா கண்ணெதிர கணவன் கீழே விழுந்து கிடக்கிறார், அவர் பிராணன் போயிடுத்து. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த தாரையும் மந்தோதரியும் அத்தனை கொண்டாடி பேசுகிறார்கள். மந்தோதரி சதுஸ்லோகின்னு சொல்லுவார்கள். 4 ஸ்லோகங்களினாலே ராமனுடைய அரும பெருமைகளை எல்லாம் அவள் எடுத்துச் சொல்லுகிறாள். தமசப்பரமோதாத்தா சங்கச்சக்கர கதாதரஹாங்கிறா. ராமாயணத்திலேயே ராமன் ஸ்ரீமன்னாராயணன்னு சொல்றதுக்கு ஒரு ஆகச்சிறந்த சான்று, ஒரு பிரமாணம் கிடைக்கிறதுன்னு சொன்னால் நம்முடைய ஆச்சாரியர்கள் இந்த பிரமாணத்தை தான் எடுப்பா. பராசர பட்டரிடத்திலே சென்று கேட்டார்கள், பரமபதத்திலே இருக்கிற பெருமான் அவன்தான் ராமனாக வந்து பிறந்தானா, இதற்கு ராமாயணத்திலே சான்று உண்டான்னு கேட்கப்பட்டது. உடனே அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டார்? தமசப்பரமோதாத்தா சங்கச்சக்கர கதாதரஹான்னு வருகிறதா இல்லையா, மந்தோதரி நன்னா ஸ்பஷ்டமா சொல்லிட்டாளேங்கிறார். அப்ப பாருங்க, மந்தோதரியினுடைய வாக்கியங்கள், தாரையினுடைய வாக்கியங்கள், சூர்பனகையினுடைய வாக்கியங்கள். தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ சீரகிருஷ்ணாஜினாம்பரௌ பலமூலாசனௌ தாந்தௌ தாபசௌ பிரம்மச்சாரிணௌ புத்திரௌ தசரதஸ்யேதௌ பிராதரௌ ராமலக்ஷ்மணௌ. என்ன அழகா சொல்லியிருக்கா பாருங்க. தருணௌ ரூபசம்பன்னௌன்னு ஆரம்பித்து இளைஞர்களாக இருக்கிறார்கள், மென்மையானவர்களாக இருக்கிறார்கள், அழகு படைத்தவர்களாக இருக்கிறார்கள், கண்ணழகிலே சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், சிறந்த வீரர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் எப்ப தெரியுமா சொல்றா? காதும் மூக்கும் அறுபட்டு இருக்கிற நிலையிலே சொல்லுகிறாள். காது மூக்கு அறத்தாச்சு. நேர கரனிடத்திலே வந்தாள், சகோதரன் கரனிடத்திலே வந்தாள். இந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு இப்படி பிடிச்சுட்டே பேசிட்டு இருக்கா. காதையும் மூக்கையும் பெருகி ஓடுகின்ற அந்த ரத்தத்தை அடக்கியவளாய், கஷ்டப்பட்டு அடக்கியவளாய், அழுது கொண்டே ஓன்னு ஓலமிட்டு கொண்டே வந்தவள். அவன் ஒரே கேள்விதான் கேட்டான், இதை யார் செஞ்சான்னு கேட்டான். உடனே அவளுக்கு ராமலக்ஷ்மணர்களை நினைச்சுண்டா பாருங்கோ. அத்தனை வலியிலும் கூட அவர்களுடைய அழகும் அவர்களுடைய மென்மையான சுவாபம். யார் காது மூக்கு அறுத்தான்னு கேட்டதுக்கு மென்மையானவா 2 பேர் வந்திருக்கான்னு நான் சொன்னேன்னா, இத்தனை வன்மையான காரியத்தை பண்ணியிருக்கா, வன்முறையாளர்கள்னு தானே அவர்களை சொல்லணும். நீ இன்னமும் அவர்களெல்லாம் ரொம்ப மென்மையானவர்கள், மிதவாதிகள்னு சொல்றீ, தீவிரவாதிகள்னு சொல்லு, மிதவாதிகள்னு சொல்லாதே. இப்போ அரசியல் போராட்ட களத்தில் கூட நீங்கள் பாருங்க, சில பேரை பற்றி சொல்லும்போது அவர்களெல்லாம் ரொம்ப மிதவாதிகள், காந்திஜி நெஹ்ருஜி அப்படின்னா அவர்களெல்லாம் ரொம்ப மிதவாதிகள்னுடுவா. அதே நீங்கள் சில பேரை பாருங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல், நேதாஜி, அவர் பேரை கேட்டாலே ஐயோ அவருக்கெல்லாம் மிதவாதம் எல்லாம் ஆகவே ஆகாது, தீவிரவாதம் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ என்ன அடித்தா திருப்பி அடிச்சாத்தானே உனக்கு அந்த வலி தெரியும்னு இருக்கிறவா. சில பேர் என்ன பண்ணுவா, எங்களை எவ்வளோ வேணா அடிச்சுக்கோப்பா, ஆனால் கடைசியில் நாங்கள் கேட்குறத செஞ்சுட்டு போனா அப்படிலாம் ஒருத்தரும் செஞ்சுட மாட்டா. அவன் நம்பினார்கள், அது ரெண்டுமே பலன் கொடுத்ததுன்னு நாம் நம்புவோம். சுதந்திரம் அடைந்ததுன்னா தீவிரவாதமும் பலன் கொடுத்துருக்க கூடும், மிதவாதமும் பலன் கொடுத்துருக்க கூடும். அப்போ ரெண்டுமே சாம தான பேத தண்டம்லாம் சொல்கிறாளோ இல்லையோ, எல்லாத்தையும் பிரயோகம் பண்ணி ஒரு வழியாக அடைஞ்சிட்டோம்னு நம்புவோம். அது உண்மை காரணம் ஏதோ அது பகவானுக்கு தான் தெரியும்னு வச்சுக்கோங்க. சுதந்திரம் அடைந்ததற்கு உண்மையான காரணம் ஏது அப்படின்னால் ஒருத்தர் எழுந்து கேட்டார், அப்படின்னா நிஜமாவே நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டோமா இப்போ அப்படின்னார். அப்படித்தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கா, அப்படியே வைத்துக் கொள்வோமே அப்படின்னால், என்னைக்குமே எவ்வவர்களிடத்திலே சட்டங்கள் இருக்கின்றனவோ, எவ்வவர்களிடத்திலே சாட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றனவோ, அவர்கள் எவ்வவர்களை அடிக்க வேண்டும்னு நினைத்தாலும் அடிக்கும்படியாகத்தான் சட்டங்கள் இருந்திருக்கின்றன. அவ்வளவுதான் விஷயம். அதனால் இன்னைக்கு வழக்கு பதிவதோ இல்லை ஏதாவது வேறு விதமான சிரமங்கள் தருவதோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய சிரமமான காரியமே கிடையாது. யாரை வேணும்னாலும் எப்படி சொல்லி வேண்டுமானாலும் நம்ம அழைத்து கொண்டு போகலாம், விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரலாம், சிறையில் தள்ளலாம், எல்லாம் உலகம் பூரா நடந்துட்டு தான் இருக்கும். நான் ஏதோ நம்ம ஊரை பற்றி மட்டும் சொல்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் உலகம் பூரா பாருங்கோ, இதெல்லாம் நிறைய நடந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ நமக்கு என்ன தெரிகிறது? வல்லான் வகுத்ததே வாய்க்கால், வல்லான் வகுத்ததே சட்டம். எவங்கிட்ட சட்டத்திட்டமெல்லாம் இருக்கிறதோ, எவனிடத்துல அதிகாரங்கிறது இருக்கிறதோ, அவன் செய்வதுதான் சரியானதுன்னு ஆகி போகிறதோ இல்லையோ, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உலகத்தில் நிலவத்தான் செய்யறது. அப்போ மிதவாதிகள், தீவிரவாதிகள் அப்படின்னு எல்லாம் வச்சுட்டு இருக்கோமா. சில பேர் கொஞ்சம் அப்படியே எதை சொன்னாலும் நிதானமாக பேசுகை அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியோடு இருப்பா. சில பேர் என்ன சொல்லுவா, அதெல்லாம் கிடையாது, எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படிங்கிற ஒரு முறைமையை அவர்கள் கை கொள்ளுவார்கள். இப்போ ஸ்ரீராமாயணத்தில் பாருங்கோ, இவள் வந்து நிற்கிறாள் சூர்பனகை, தமையனாரிடத்துல புகார் செய்கிறாள். ரெண்டு பேர் வந்திருக்கா, ரொம்ப மென்மையானவண்ணா, அந்த மாதிரி மென்மையானவர்களை நான் பார்த்ததே இல்லை தெரியுமா. அவன் சொன்னான், தெரியறது தெரியறது, எத்தனை மென்மையானவான்னு உன்னை பார்த்தாலே தெரியறதே, இந்த மாதிரி இத்தனை லாகவமாக காதையும் மூக்கையும் சரியா அறுத்தவா நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறான் அவன். என்னமோ பெரிய சர்ஜரி பண்ற ஒரு டாக்டரை போல இத்தனை நுணுக்கமா எந்த அளவில் வெட்டினா உயிர் சேதம் இல்லை. இதுல இன்னொன்று இருக்கு, எந்த அளவில் வெட்டினா இவ போய் சில பேரை கூட்டு வருவான்னு அவ தெரிஞ்சுட்டு இருக்கா. இதுல இருக்கிற சூக்ஷ்மத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன் அந்த அளவுக்கு வெட்டி அவள் மயங்கி விழாத படிக்கு, அவள் பிராணன் போகாத படிக்கு ஒரு சரியான அளவிலே எத்தனை வெட்டினா உசுறு போகாதோ, எத்தனை வெட்டினா மயக்கம் வராதோ, அந்த அளவில் வெட்டி அனுப்பிச்சது ஏன் தெரியுமா? கரன் சொல்றான், சூர்பனகன் இடத்துல சொல்றான், பைத்தியமே, இது ஏதோ ஒன்ன துன்புறுத்தணும்னு பண்ண வேலையே கிடையாது. இப்ப எங்க 14,000 பேரை முடிக்கிறதுன்னு அங்க வந்திருக்கிறவன் முடிவு பண்ணிட்டான். அதுக்கு ஒன்றை பகடக்காயா உபயோகப்படுத்தியிருக்கான். இப்படி ஒன்றை அனுப்பிச்சா அப்படி நாங்கள் 14,000 பேர் அவனோட சண்டை போறதுக்குன்னு போவோம். உன்னை இப்படி மென்மையாக கையாண்டார் போலே அப்படி எங்களை அவர் மென்மையாக கையாளப் போவதில்லை. இப்படி நடந்தது உனக்குத்தான், எப்படி எப்படியோ நடக்க போவது எங்களுக்குத்தான்னுட்டான். அப்போ எல்லாரும் போனா 14,000 பேர் போனாலும் இல்லையோ, தோலாத தனிவீரனாய் பெருமான் நின்றான். அத்தனை பேரையும் பகவான் முடிச்சுட்டார். அப்ப தருணௌ ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரௌ. பார்த்தா தாபச கோலத்துல இருக்கா, காவி உடை தரித்தவர்களாக இருக்கிறார்கள். சீர கிருஷ்ணாஜினாம்பரௌ பலமூலாசனௌ தாந்தௌ, பழங்கனிகள் இதெல்லாம் தான் சாப்பிட்றா போருக்கு, இலைக்கனிகள்லாம் சாப்பிட்டுண்டே இந்த காட்டில் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கா.
சாந்தி தாந்தி எல்லாம் உடையவர்களாக இருக்கிறார்கள். உட்புல நடக்கம் வெளிப்புல நடக்கம் இதெல்லாம் அவர்களிடத்திலே இருக்கிறது. தாபசௌ பிரம்மச்சாரிணவ், பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறவளா இருக்கா. இப்போ சீதா பிராட்டி கூடவே வந்திருந்தாலும் கூட பெருமான் அந்த சமயத்திலே பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டித்து கொண்டிருப்பவனாக இருந்தான் அப்படின்னுலாம் இந்த ஸ்லோகத்தால் சொல்லப்படுறது. அப்ப பாருங்க, அவளை கொண்டு ராமனுடைய மகிமைகளை எல்லாம் பேசுவித்தார் வால்மீகி. மந்தோதரியை கொண்டு பேசுவித்தார், அதே போலத்தான் தாரையை கொண்டு பேசுவித்தார். அத்தனை ஏத்த ராமனுக்கு. அப்ப ராமன்னு சொன்னாலே எல்லோர் மனங்களையும் கவர்பவன்கிறது தானே பொருளாக இருக்கிறது. அத்தனை பேர் மனங்களையும் கொள்ளை கொள்பவனான ராமன். அந்த குழந்தை பிறந்தது. பிறந்த உடனே பக்கத்துல வந்தார் வசிஷ்டர். என்ன பேர் வைக்கலாம் அவரிடத்துல தான் கேட்டிருக்கா. பேர் நீர் தான் சொல்லணும்னுட்டும். இப்போ எங்களை கூட நிறைய பேர் கேட்பா, வடதேச நண்பர்கள் முக்கியமாக கேட்பா, சுவாமி குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை ஆண் குழந்தை, நீர் ஏதாவது ஒரு பேர் சொல்லணும்னுவா. எங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்னா தெரியும், நாம் சொல்கிற பேர் அவர்களுக்கெல்லாம் அத்தனை தூரத்துக்கு ருச்சிக்காது ரசிக்காதுன்னு தெரியும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே இந்த மாடர்ன் ஏரால பெயர்களும் ரொம்ப மாடர்னாக இருக்கணும், யுனிக்காக இருக்கணும் சுவாமின்னு கேட்பா. அடியேன் சொல்கிறது உண்டு, குழந்தை தான் யுனிக்காக இருக்கணுமே தவிர பேர் யுனிக்காக இருந்து என்ன பிரயோஜனம்? இப்போ பேர் ஒரே பேராக கூட இருக்கட்டுமே. அந்த நாள்லாம் பங்கஜவல்லின்னு பேர் வைப்பா, கோமளவல்லின்னு பேர் வைப்பா. திரும்ப திரும்ப பெண் குழந்தைகளாக இருந்தால் 4 பேரை தாண்டி இன்னொன்று கிடையவே கிடையாது, 5ஆம் பேரே கிடையாது. அப்படித்தான் பேர் வைப்பா. வேதவல்லின்னு பேர் வைப்பா, கனகவல்லின்னு பேர் வைப்பா. இப்படி ஒரு 5 6 அதிகபட்சம் 7 8, அதை தாண்டி நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, பேரே கிடையாது. லக்ஷ்மின்னு ஆரம்பிச்சுட்டான்னா ஒரு 8 பேரை நீங்கள் வரிசையாக சொல்லி பாருங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு வேதவல்லி இருப்பா, குடும்பத்துக்கு ஒரு கனகவல்லி இருப்பா, குடும்பத்துக்கு ஒரு கோமளவல்லி பங்கஜவல்லி இவாள்லாம் இருப்பா. லக்ஷ்மி அலர்மேல் மங்கை, நானே ஒரு 6 பேர் சொல்லிட்டேன், இன்னொரு 2-3 பேர் இருக்கலாம். அவ அவ அம்மா பேர் எதனா புதுசாக இருந்தால் நினச்சிக்க வேண்டியது. அப்போ பாருங்க, இந்த மாதிரி பேரெல்லாம் வச்சுட்டு இருந்தா இன்னைக்கு குழந்தைகளுக்கு சூட்டப்படுகின்ற பெயர்கள் நீங்கள் என்ன பேருன்னு கேளுங்கோ, ஒரு தடவை சொன்னால் புரிஞ்சுக்கிற மாதிரி பேராகவே இருக்காது. நீங்கள் திரும்ப கேட்பீங்க, சரியாக காதில் விழலை, என்ன பேருன்னா அது ஏதோ சொல்லுவா. அப்போ அதுக்கு மேலே 3ஆம் தடவை கேட்டால் அவர் கோச்சுக்கு போகிறாருன்ட்டு நம்ம காதுலேயே விழலைன்னாலும் ரொம்ப நன்னா இருக்குது, ரொம்ப புதுசாக இருக்குது, இது வரைக்கும் கேட்டதில்லை, ரொம்ப நன்னா இருக்குன்னுவான். அப்போ அவர் கேட்கணும், என்ன சொன்னேன் சொல்லுங்க பார்ப்போம்னா, இல்லை அது 2 தடவை சொன்னீங்க, 3ஆம் தடவை கேட்க ரொம்ப லஜ்ஜையாக இருந்தது, நான் கேட்கல அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. அப்போ இன்றைக்கு வைக்கப்படுகிற பெயர்கள்னு சொன்னால் பெயர்களாங்கிறதே சந்தேகமாக இருக்குது. ஆனால் நம்மக்கிட்டையும் கேட்பா, எதனா ஒரு பேரை சொல்லுங்கன்னுவா. முதல்லலாம் எனக்கு தெரியல, நான் ஏதோ பெயரெல்லாம் சொல்லுவேன், கடைசியில் பார்த்தா அவள் வேறு ஏதோ வாயில நுழையாத ஒரு பேரை வச்சிருப்பா. நான் கேட்டேன், என்கிட்ட கேட்டீங்களே இப்படி ஒரு பெயர் கொடுத்தேனே அப்படின்னா, இல்லை அதுவும் வச்சுருக்கோம், ஆனால் அதை கூப்பிடுறது இல்லை அப்படிங்கிறா. அதுக்கு எதுக்கு பெயர் வைக்கிறது அப்புறம்? சரி ஓகே. இப்போல்லாம் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணிட்டோம், நீங்களே ஒரு 4 பேரை சொல்லுங்கங்கிறோம். நாங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் இல்லையோ, அதனால் இப்போ கொஞ்சம் முன்னேறிட்டோம் நாங்கள். நீங்களே 4 5 நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற நல்ல நல்ல பெயர்கள்னு உங்களுக்கு பிடித்தமான பெயர்கள் ஒரு 4-5 சொல்லுங்க, அதில் ஒன்றுத்த செலக்ட் பண்ணி தரோங்கிறோம். அது இப்போ ரொம்ப சௌகரியமாக இருக்குது, எங்களுக்கும் சௌகரியமாக இருக்குது, கேட்குறவாளுக்கும் சௌகரியமாக இருக்குது. அதனால் அந்த மாதிரி பெயர்களை உடனே அதுலேருந்து இதை வச்சுட்டு இது ரொம்ப நல்லா இருக்குன்னா உடனே அதை ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறார்கள். இப்போ குழந்தை பிறந்த உடனே வசிஷ்டர் அழைக்கப்பட்டார், பக்கத்திலே வந்தார், தொட்டில் இருக்கிற ராமனை பார்த்தார், என்ன பெயர் வைக்கட்டும்னு யோசனை பண்ணினார். மோவாயை தடவரார், குழந்தை முகத்தை பார்க்கிறார். அந்த குழந்தை அவரிடத்துல சொல்றா போல இருக்கான்.
என்ன தெரியுமா சொல்றா போல இருந்தது? என்ன எனக்கு பெயரை நீ செலக்ட் பண்ண போறியா? எங்க பிறக்கணும், யாருக்கு பிறக்கணும், என்ன பெயரோடு வாழணும், என்னென்ன செய்யணும், எத்தனை ஆண்டுகள் இருக்கணும், இது எல்லாமே திட்டமிட்டு கொண்டுதான் நான் வந்திருக்கிறேன். பெயரை மட்டும் நான் செலக்ட் பண்ணாத வந்திருப்பேன்னு நினைக்கிறியா? எனக்கு நீ ஒழுங்கு மரியாதையா ராமன்னு பேரு வையி அப்படின்னு சொல்றா போல இருந்ததாம். குழந்தையை பார்த்தவுடனே அந்த குழந்தை பச்சக்கென்னு அவருடைய இதயத்திலே ஒட்டி கொண்டது. அவருடைய மனத்தை கவர்ந்தவன் ஆயினன், மனத்துக்கு இனியவன் ஆயினன் ராமன் அப்படின்னு பேர் வச்சுட்டார். ஓரோரு குழந்தைக்கு பேர் வைத்ததற்கு பின்னாலும் ஒரு சரித்திர பின்னணிங்கிறது உண்டு. மனத்தை கவருபவனாக ஆயினன் ராமன்னு பெயர் வைத்தார் இல்லையோ. அடுத்தது போனார், பரதனை பார்த்தார். ரொம்ப பொறுப்பான குழந்தையா தெரிஞ்சுது. ரொம்ப பொறுப்பான குழந்தையா இருக்கார். என்ன பெயர் வைக்கலாம்? எத்தனை பெரிய பாரமாக இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி படைத்தவனாக இருக்கிறான். பாரத்தை தாங்குகிறவன், ராஜ்ய பாரத்தை தாங்குகிறவன், அரச பாரத்தை தாங்குகிறவன் பரதன் அப்படின்னு பேர் வச்சார். அடுத்தது பார்த்தார் லக்ஷ்மணன். அவன் குரு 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 குருன்னு இவரையே பார்த்துருந்தான். அவனை பார்த்தாலே தெரியுது ரொம்ப கோபக்கார பிள்ளையா இருப்பான் போல் இருக்கு. கைங்கரியத்தை யாருக்காகவும் விட்டுக்கொடாதவனாக இருப்பான் என்று தெரிகிறது. ராமனை நிழலை போல பின்தொடர்பவனாக இருப்பான் என்று அறிகிறேன். என்ன பேர் வைக்கலாம்? பெரும் செல்வந்தன்னு பேர் வச்சார். செல்வந்தன், லக்ஷ்மி சம்பன்னன். லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னஹான்னு சொல்லுவார்கள். லக்ஷ்மணன் என்ன அர்த்தம்னா, லக்ஷ்ம சப்தம் இருக்கு பாருங்கோ, அது அடையாளத்தை சொல்லும். ஒரு அடையாளத்தை அது சொல்றது. அடையாளத்தோட கூடியவன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லக்ஷ்மணன்னா என்ன அர்த்தம்? அடையாளத்தோட கூடியவன். என்ன சுவாமி, ஏதாவது மோல் இருந்ததா? இந்த கணக்கெல்லாம் எடுக்கிறச்சே பாருங்க, ஒவ்வொருத்தருடைய அடையாளம் எல்லாம் எழுதுவா. There is a mole in the left hand அப்படின்லாம் எழுதி வச்சிருப்பா. அவருக்கு இடது கையில் ஒரு மச்சம் இருக்கிறது, இந்த இடத்துல ஒரு மழு இருக்குது, மரு இருக்குது, எல்லாம் எழுதுறாள் இல்லையோ. அந்த மாதிரி ஏதாவதான்னா அதெல்லாம் கிடையாது. அந்த அடையாளங்கள் இங்கே பேசவே இல்லை. லக்ஷ்மணனுடைய அடையாளம்னா என்ன அப்படின்னா கைங்கரியந்தான் அடையாளம். செல்வம், அவனுடைய செல்வம் தொண்டு செல்வம் தான் மேலான செல்வம். அடிசூடும் அரசையல்லால் அரசாக வெண்ணேன் மத்தரசுதானேன்னு குலசேகர ஆழ்வார் பாசுரம் பாடுறார். ஒரே ஒரு அடிமைத்தனம், அந்த பெருமானுக்கு அடிமை செல்வம்ங்கிறது இருக்கு பாருங்க. அந்த ராஜ்யத்தை தவிர வேற எந்த ராஜ்யத்தையும் நான் விரும்ப மாட்டேன். எனக்கு வேண்டியதெல்லாம் ஒரே ராஜ்யம்தான், பகவானுடைய திருவடிகளிலே கைங்கரியம் பண்ணுகையாகிற ராஜ்யம், அதுல நான் ராஜாவா இருக்கணும்னு ஆசைப்படுறேங்கிறார். அத்தனை செல்வங்களையும் துறந்து தம்முடைய ராஜ்யத்தை எல்லாம் விட்டுட்டு திவ்ய தேசங்கள் தோறும் ஓடிச் சென்று பெருமானை தரிசித்து குலசேகர ஆழ்வார் ஏத்தம் பெற்றார், பெருமை பெற்றார். அவரை பற்றி சில வார்த்தைகள் சொல்றேன்.